வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து John Deere 3028 EN mini tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த டிராக்டர் மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John Deere 3028 EN mini tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. 1100 மணி நேரம் மட்டுமே வண்டி உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துறதுனால வண்டி பக்காவான ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த John Deere 3028 EN mini tractor இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு என்னது சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த John Deere 3028 EN mini டிராக்டர்னுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 28 HP power கொண்ட என்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய மினி டிராக்டருங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷன்லையும் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலேயே பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே ஏதுவாக இருக்குன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள், மல்சிங், சீட் லேயிங் மிஷின் அனைத்து பணிகளுக்குமே இந்த வண்டியை வந்து உபயோகப்படுத்த முடியுங்க. மஞ்சள் வெட்டும் கருவிக்கு இந்த வண்டி சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டி அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டிங்க. டைனமோ பர்பஸ் யூஸ் பண்ண முடியுங்க. வண்டி வந்து உங்களுக்கு நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயருங்க. நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் வண்டி எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. 28 ஹெச்பிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய John Deere 3028 EN mini டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த 3028 EN John Deere mini tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,75,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்போது கம்பெனி பம்பர் பெட் ஒர்க் மட்டும்தான் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த John Deere 3028 EN mini டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.